நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே கடந்த புதன்கிழமையன்று லிப்ட் கேட்டு இருசக்கர வாகனத்தில் சென்றபோது ஏற்பட்ட விபத்தில் சிக்கி மூளைச்சாவு அடைந்த பேரையூர் பகுதியைச் சேர்ந்த 27 வயது சந்தியா என்பவரது உடல் உறுப்புகள் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதன்முறையாக தானமாக பெறப்பட்டன. அரசு மருத்துவக் கல்லூரி டீன் அல்லி தலைமையில் அஞ்சலி செலுத்திய பின் சந்தியாவின் உடல் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.